வணக்கம். இன்று நான் தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காளம் உணவு முறைகளை ஒப்பிடு போகிறேன். முதலில் அடிப்படை உணவு. தமிழ்நாட்டின் பிரதான உணவு அரிசிச்சோறு, இட்லி, தோசை மற்றும் பொங்கல். மேற்கு வங்காளத்தில் அரிசிச்சோறுடன் மீன் உணவுகள் அன்றாட உணவில் முக்கிய இடம் வகிக்கின்றன. அடுத்தது சுவையின் வேறுபாடு. தமிழ்நாட்டு உணவுகள் பொதுவாக காரமும் புளிப்பும் நிறைந்தவை. அதிகளவு மிளகாய் மற்றும் புளி பயன்படுத்தப்படுகிறது. வங்காள உணவுகளில் இனிப்பு மற்றும் காரத்தின் கலவை இருக்கும். பல கறிகளிலும் சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்க்கப்படுகிறது. சமையல் எண்ணெய்கள். தமிழ்நாட்டில் நல்லெண்ணெய், எள் எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் பிரதானம். மேற்கு வங்காளத்தில் உணவுக்கு ஒரு தனித்துவமான மணம் தரும் கடுகு எண்ணெய் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இனிப்புகள். தமிழ்நாட்டில் பாயசம், அல்வா, கேசரி போன்ற இனிப்புகள் பிரபலம். மேற்கு வங்காள இனிப்புகள் தனித்துவமானவை. ரசகுல்லா, சந்தேஷ் மற்றும் மிஷ்டி டோய் ஆகியவை பொதுவாக பனீர் அல்லது சென்னையை அடிப்படையாக கொண்டவை. மொத்தத்தில் தமிழ்நாடு சைவ உணவிற்கும் புளிப்புச் சுவைக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. மேற்கு வங்காளம் மீன் உணவிற்கும் இனிப்பு கார சுவைக்கும் பெயர் பெற்றது.